என் வாக்கை கேட்க வந்திருக்கும் மகனே, என் சத்தத்திற்காக காத்திருக்கும் என் பிள்ளையே, நான் அழைக்காமலேயே வந்துள்ளேன். நீ கூப்பிடாமலேயே உன் குறையை தீர்க்க இறங்கியுள்ளேன். ஏன் தெரியுமா? நீங்கள் படும் கஷ்டத்தைக் கண்டு நான் பொறுக்கவில்லை. உங்கள் வம்சம் படும் வேதனையைக் கண்டு என் மனம் சகிக்கவில்லை. அதனால்தான் இந்த நள்ளிரவிலும் பட்ட பகலிலும் உன்னை காக்க, உன் வம்சத்தை காக்க நானே கருப்பனாக இறங்கியிருக்கிறேன். நீங்கள் எல்லோரும் என்ன நினைக்கிறீர்கள்? கோயிலில் இருக்கும் குலதெய்வம் தூங்குகிறது என்று நினைக்கிறீர்கள். காட்டு எல்லையில் நிற்கும் கருப்பன் நம்மை கவனிக்கவில்லை என்று நினைக்கிறீர்கள். தவறு. உங்கள் குலதெய்வம் உறங்கவும் இல்லை. இந்த கருப்பன் உங்களை மறக்கவும் இல்லை. பின் ஏன் உங்கள் வீட்டில் கஷ்டம்? ஏன் உங்கள் காரியங்களில் தடை? ஏன் உங்கள் வம்சத்தில் நிம்மதி இல்லை? நான் சொல்கிறேன், என் வாக்காக கேள். உங்கள் வேர்களை நீங்கள் மறந்துவிட்டீர்கள். வம்சத்தின் ஆணி வேரையே நீங்கள் அசைத்து பார்த்து விட்டீர்கள். உங்கள் வீட்டில் சிறுவயதில் தவறிப்போன ஜீவன்கள், உங்கள் வம்சத்திற்காக வாழ்ந்து மடிந்த கன்னி தெய்வங்கள், உங்கள் முன்னோர்கள், உங்கள் பட்டவர்கள், அவர்கள்தான் உங்கள் வீட்டின் முதல் தெய்வங்கள். அவர்கள்தான் உங்கள் குல தெய்வத்திற்கும் உங்களுக்கும் இடையில் இருக்கும் பாலம். அவர்கள்தான் இந்த கருப்பனிடம் வந்து எங்கள் வம்சத்தை காக்கவா, எங்கள் பிள்ளைகளை காக்கவா என்று எனக்காக சாமரம் வீசுபவர்கள். நீங்கள் அவர்களை மறந்தால் நான் எப்படி உங்கள் இல்லம் தேடி வருவேன்? உங்கள் வீட்டு வாசலிலேயே நிற்கும் அந்த சிறு தெய்வங்களை நீங்கள் மதிக்காவிட்டால் உங்கள் குலதெய்வத்தின் அருள் எப்படி உங்கள் வீட்டை வந்தடையும்? நன்றாக கேள். உங்கள் வீட்டில் சிறுவயதில் இறந்தவர்கள்தான் உங்கள் வீட்டில் இஷ்ட தெய்வமாக, கன்னி தெய்வமாக இருக்கிறார்கள். அவர்கள் பசியோடு இருக்கிறார்கள். அவர்கள் தாகத்தோடு இருக்கிறார்கள். எங்கள் வம்சத்தில் ஒருவன் இருக்கிறான், அவன் எங்களை நினைப்பான் என்று ஏங்கி கிடக்கிறார்கள். அவர்கள்தான் எங்களை, இந்த குல தெய்வங்களை, இந்த கருப்பனை உங்களிடம் வந்து பேசுவதற்காக இழுத்து வருகிறார்கள். அவர்கள்தான் உங்கள் குறைகளை எங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும் தூதுவர்கள். நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? கஷ்டம் வந்தால் மட்டும் கோயிலுக்கு ஓடுகிறீர்கள். மற்ற நேரத்தில் உங்கள் சொந்த வேலைகளை பார்க்க ஓடுகிறீர்கள். உங்கள் வம்சத்தின் வேருக்கு நீர் ஊற்ற நீங்கள் மறந்து விடுகிறீர்கள். இந்த தீபாவளி வருகிறது அல்லவா? அந்த திருநாள், அது இருளை நீக்கும் திருநாள். அன்று உங்கள் முன்னோர்களுக்காக, உங்கள் வம்சத்தில் மடிந்த அந்த கன்னி தெய்வங்களுக்காக, அந்த பட்டவர்களுக்காக முதலில் அவர்களுக்கு விளக்கேற்று. உங்கள் வீட்டு வாசலில் தெற்கு முகமாக ஒரு விளக்கேற்றி அவர்களுக்கு பிடித்த உணவை வைத்து மனதாரக் கும்பிடுங்கள். எங்கள் வம்சத்தை காக்கும் தெய்வங்களே, எங்கள் அறியாமையை மன்னியுங்கள், எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்கள் என்று ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு அவர்களை கூப்பிடுங்கள். அவர்கள் மனம் குளிர்ந்தால் போதும், அவர்கள் சந்தோஷப்பட்டால் போதும், அவர்கள் நேராக உங்கள் குலதெய்வத்திடம் ஓடுவார்கள். எங்கள் வம்சம் எங்களை மதித்து விட்டது, இனி அவர்கள் குறையை தீர்த்து வையுங்கள் என்று கேட்பார்கள். குலதெய்வம் என்னிடம் சொல்லும், நான் இந்த கருப்பன் சத்தியம் செய்கிறேன். என் வாள் மீது ஆணை, என் குதிரையின் மீது ஆணை. எவன் ஒருவன் தன் வம்சத்தின் வேர்களை மறக்காமல் அந்த கன்னி தெய்வங்களை, அந்த முன்னோர்களை மதிக்கிறானோ, அவன் வம்சம் தழைக்கும். அவன் கையில் எடுக்கும் காரியம் ஜெயமாகும். அவன் வீட்டில் இருந்த தடைகள் எல்லாம் பனி போல விலகும். நான் வெறும் காவல்காரன் அல்ல, உங்கள் வம்சத்தை காக்கும் சத்திய தெய்வம். உங்கள் கன்னி தெய்வங்களை நீங்கள் கும்பிடுங்கள். அவர்கள் மூலம் உங்கள் குல தெய்வம் அருளும். அவர்கள் அனைவரின் சக்தியையும் ஒன்று திரட்டி இந்த கருப்பன் உங்களுக்கு காவலாக நிற்பேன். உங்கள் கண்ணீர் இனி நிற்கட்டும். உங்கள் கவலைகள் இனி தீரட்டும். உங்கள் சந்ததி சீரும் சிறப்புமாக வாழப்போகிறது. இது என் வாக்கு, கருப்பன் வாக்கு, சத்திய வாக்கு. போய் வா மகனே, நம்பிக்கையோடு செய். நான் உன் கூடவே இருக்கிறேன்.